அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற நம்ம காணொலி சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய கணக்கு கேள்வி வந்து அலைவுகள், அதாவது ஆசிலேஷன்ஸ் அப்படிங்கிற பாடத்திலிருந்து இன்றைக்கு நம்ம பார்க்கிறது 13வது கேள்வி. இது வரைக்கும் மொத்தம் 12 கேள்வி பார்த்துருக்கிறோம். இது 13வது கேள்வி. ஓகேயா? சரி, என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, எக்ஸ் திசையில் இயங்கிக் கொண்டுள்ள அலை ஒன்றின் இடப்பெயர்ச்சி ஒய்க்கான சமன்பாடு. இடப்பெயர்ச்சி ஒய்க்கான சமன்பாடு y is equal to 2 into 10 power minus 3 into sin 300t minus 2x plus pi by 4. இங்கு x மற்றும் y என்பது மீட்டரில், t என்பது வினாடியில். அப்படித்தானே அளப்போம். tனா டைம், காலம், அதுக்கு வந்து செகண்ட் தான், வினாடியில் அளப்போம். xங்கிறது இடப்பெயர்ச்சி, yங்கிறது அந்த அது போகக்கூடிய xங்கிறது yங்கிறது இடப்பெயர்ச்சி, xங்கிறது அந்த அலை பயணித்த தூரம். சரியா? அதை ரெண்டுமே நம்ம மீட்டர்ல அளப்போம் இல்லையா? சரி, இப்போ அலையின் வேகம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த அலையினுடைய, இந்த சமன்பாடு கொண்ட அலையினுடைய வேகம் எவ்வளவு? A 150 metre second power minus 1, B 300 metre second power minus 1, 450 metre second power minus 1, 600 metre second power minus 1. இது சரியான விடை பார்க்கலாமா? பொதுவாக இப்ப நமக்கு கொடுத்திருக்கிறது வந்து இந்த அலையினுடைய இடப்பெயர்ச்சிக்கான சமன்பாடு வந்து இவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா பொதுவாக அலையின் இடப்பெயர்ச்சிக்கான சமன்பாடு வந்து இதுதான், y is equal to a sin omega t minus kx. Phase difference இல்லைன்னா இப்படி இந்த kx ஓட முடிச்சிருவோம். ஃபேஸ் டிஃபரன்ஸ் இருந்ததுன்னா, அதாவது கட்ட வேறுபாடு இருந்ததுன்னா 5 எல்லாம் x சேர்த்து போடுவோம், omega t minus kx plus phi. ஆனா இந்த கணக்கின்படி பொதுவான இடப்பெயர்ச்சி இது. இந்த கணக்கின்படி இடப்பெயர்ச்சி எவ்வளவு அதான் இங்க கொடுத்திருக்காங்களே, y is equal to 2 into 10 power minus 3 sin 300t minus 2x plus pi by 4. இந்த ரெண்டு சமன்பாட்டையும் ஒப்பு நோக்கலாம். உங்களுடைய ரெஃபரன்ஸுக்காக அடுத்த ஸ்லைட்லையும் அதே ஈக்குவேஷனை திருப்பியும் கொடுத்திருக்கிறோம். மேற்கண்ட இரு சமன்பாடுகளின்படி என்ன சார் சமன்பாடு இதுவும் y தான், இதுவும் y தான். அப்ப ரெண்டு ஒன்று போல இருக்கு. A என்பது 2 into 10 power minus 3, very simple. 5 என்பது 5/4, ஒமேகா என்பது 300, ஒமேகா t 300 t, அப்போ ஒமேகா 300. K என்பது 2, மைனஸ் kx இங்க மைனஸ் 2x, அப்ப k is equal to 2. இதெல்லாம் போட்டு என்ன சார் நமக்கு தெரியும், ஒரு அலையினுடைய திசை வேகத்துக்கான சமன்பாடு வந்து v is equal to omega by k. சரியா? திசை வேகம் ஒமேகா பை k. Omega எவ்வளவு? 300. K எவ்வளவு? 2. 300 பை 2 எவ்வளவு? 150 மீட்டர் செகண்ட் பவர் மைனஸ் 1. ஆக அலையின் வேகம் v is equal to 150 மீட்டர் செகண்ட் பவர் -1 என்கின்ற முதலாவது விடை, முதலாவது ஆப்ஷன், முதலாவது தெரிவு சரியான விடை. நான் முதலே சொன்ன மாதிரி இதுவரைக்கும் இந்த பாடத்தில் அலைவுகள்ங்கிற பாடத்துல 13 கேள்விகள், ரவுண்டு 1 ரவுண்ட் 2 எல்லாம் சேர்த்து பார்த்திருக்கிறோம். நம்ம அடுத்த காணொளியில எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொழில் தொடர்பு இயல் அந்த பாடத்துல எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவோம், அந்த பாடத்திலிருந்து கேள்விகள் பார்க்க தொடங்குவோம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.